S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக கறவை திறன் கொண்ட ஜெஸ்ஸி மாடு இன்று அதிகாலை கன்று என்ற மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டுக்கு என்ன கறவை சொல்கிறாங்க, என்ன விலை சொல்கிறாங்க, என்ன கன்று ஈனி இருக்குது, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டிற்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடுங்க. இன்றைக்கி அதிகாலையில் ஒரு மூணு மணி அளவில் அழகிய காலக்கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் அதிகபட்ச கறவை திறன் கொண்ட மாடாக இந்த மாட்டை சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஹெச்எஃப் மாடு கறக்கக்கூடிய கறவையை இந்த ஜெஸ்ஸி மாடு கறக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். ஒரு நாளைக்கு இருபத்தைந்து லிட்டர் வரையிலும் கறவை கறந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பெருங்கறவை திறன் கொண்ட ஜெஸ்ஸி மாடு ரொம்ப ஒரு அரிதான ஒரு ஜெஸ்ஸி மாடாக சொல்கிறாங்க. தாயை போலவே ஒரு அழகான ஒரு காலக்கன்றுன்றங்க. மாட்டோட மடி அமைப்பு பாருங்க, அப்பா மிரட்டலாக இருக்குது. மாட்டோட மடி அமைப்பு பெரும் மடி அமைப்பு. காம்புக்கான கேப் வந்து அரை அடிலாம் இல்லைங்க, ஒரு அடி கேப்பில் இருக்குது. சரியான ஸ்பேஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய காம்பு வளம் கொண்ட மாடுங்க. மிஷின் கறவைக்காக இருந்தாலும் கை கறவைக்காக இருந்தாலும் எல்லாத்துக்கும் உகந்த மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. எப்போவுமே ஹெச்எஃப் மாடு தான் இருபத்தைந்து லிட்டர் கறக்குமா அப்படின்னா, இந்த ஜெஸ்ஸி மாடும் இருபத்தைந்து லிட்டர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியோடு கறக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். மடி அமைப்பு சும்மா பார்த்துட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு மாட்டு வெளியே ஓட்ட முடியாத அளவுக்கு சரியான மடி அமைப்பு கொண்ட மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. அதே டயத்தில் மடி அமைப்பு தான் இப்படி இருக்குன்னா, மாட்டோட உடலமைப்பு பாருங்கள், எந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியில் நல்ல நேர்த்தியான உடலமைப்பில் சூப்பரான மாடாக அந்த மாடு அமைஞ்சிருக்கு. நல்ல வளமான மாடாக இருக்குது, நல்ல தரத்துலேயும் மாடு அமைஞ்சிருக்குங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்திலிருந்தே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. ஸோ இந்த மாடு அதிக கறவை திறனும் கொடுக்கும், அதே டயத்தில் நல்ல ஃபேட்டஸ்னப்பும் ஏற்றி கொடுக்குங்க. ஸோ நல்ல ஒரு அருமையான பொருளாகவே அமைஞ்சிருக்கு. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாணித்து இளங்கன்று மாடுங்க. ஸோ வந்து ஒரு கடைப்பல் முளைப்பில் இருபத்தைந்து லிட்டர் கறவை திறனில் நல்ல வளமான ஒரு ஜெஸ்ஸி மாடுன்றதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் எண்பத்தி ஏழாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்றதான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. கா தாயும் கன்றும் சுழி சுத்தம் தான். மாடு ஒரு அடி காலை நகர்த்தாது, கறவைக்கு பொறுமையான மாடாக இருக்கும். கிளைமேட் நல்லா அடாப்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு சிறந்த மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம எஸ்பிடி ஃபார்ம் யூடியூப் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவையும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.